பொதுவாகவே முதியோர்களுக்கு வயது முதிர்ந்த காலங்களில் உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க நேரிடும். அதுவும் குறிப்பாக கோடை காலங்களில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும் வேளையில் கூடுதலாக பல்வேறு பிரச்சனைகளும் அவர்கள் சந்திக்க நேரிடும். அதிலிருந்து தற்காத்து கொள்ள நம்மிடம் உரையாடுகிறார் முதியோர் நல மருத்துவர் அனுபமா. வணக்கம் டாக்டர். தற்போது இந்த கோடை காலங்களால் வெப்பம் அதிகமாக இருக்கும் நிலையில் முதியோர்கள் எவ்வாறு தங்களை காத்துக்கொள்ள வேண்டும்? குறிப்பாக சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, இதய நோய் உள்ளவர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கான உணவுகள் அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்?
பொதுவாகவே ஒருத்தர் வயசில் ஏஜ் ஆகும்போது அவருக்கு வந்து டீஹைட்ரேஷன் என்பது எப்படினாலும் வரலாம். யூஸ்வலாக நம்மளுடைய டோட்டல் பாடி வாட்டர் அப்படிங்கிறது வயசாகும்போது மிக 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 குறைய ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் நமக்கு நீர் வறட்சி ஆகும்போது தாகம் அப்படிங்கிறது நமக்கு வந்து வயசாகும்போது ரொம்ப குறையக்கூடும். தாகம் எடுக்காமல் இருக்கிறதால அவங்களுக்கு அந்த டீஹைட்ரேஷன் ஆகிறதே தெரியாமவே ஆயிடும். இது தவிர பல்வேறு மெடிகேஷன்ஸில் இருப்பாங்க. இப்போ அவங்க சொன்ன மாதிரி சுகர் பேஷண்ட்ஸு, கிட்னி பேஷண்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் ஓரளவு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் ஆல்ரெடி டாக்டர் சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய உடம்பு கண்டிஷன் பொறுத்து. ஸோ இவர்களுக்கெல்லாம் இந்த கோடை காலத்தில் டீஹைட்ரேஷன் மிகவும் எளிதில் வரக்கூடும்.
இப்போ அவங்களுக்காக அவங்க வீட்டிலிருந்து மேற்கொள்ள வேண்டிய என்னென்ன பண்ணணும், உடற்பயிற்சிகள் மேற்கொள்ளலான்ட்டு அதை பற்றி.
உடற்பயிற்சிக்கு வெளியே போக வேண்டாம். Because ஏன்னா இந்த திரும்ப இந்த இவ்வளவு ஹியூமிடிட்டி, இவ்வளவு வெப்பத்தில் நிறைய ஸ்வெட்டு வருது, அதனால மறுபடியும் நம்ம டீஹைட்ரேட் ஆகிடுவோம். ஸோ அப்போ வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பயிற்சிகள், வீட்டுக்குள்ளே லைக் மார்ச் இன் பிளேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நிற்கிற இடத்துல இருந்தே மார்ச் பண்ணுறது, அதுக்கப்புறமா வேறு சில ஆக்டிவிட்டீஸு, கையை காலை எப்படி அசைக்கணும், எப்படி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உடற்பயிற்சி வீட்டுக்குள்ளே ஒரு கண்ட்ரோல்டு என்வாயரன்மெண்ட் அப்படின்னா என்னென்னா, நம்ம எக்ஸ்ட்ராவாக நிறைய நீரை லூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஏசி போட்டுக்கணும், ஃபேன் போட்டுக்கணும், தண்ணி நம்ம பக்கத்துலேயே வச்சுட்டு அப்பப்போ சிப்ஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துகிட்டே தான் இருக்கணும். ஸோ இப்படிலாம் நம்ம கேர்ஃபுல்லாக நடவடிக்கை எடுத்தோம்னா நம்ம டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கலாம்.